ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, குரூப் டூ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் சரி, குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் சரி, பொது தமிழுக்கு புக்கை தாண்டி அவுட் சோர்ஸில் இருந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு எப்படி ரெடி பண்ணலாம் நிறைய பேர் கன் கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க. ஸோ அந்த ப்ராப்ளமை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு வாரமுமே அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஷார்ட் நோட்ஸ் ஃபார்மேட்டில் கம்பைல் பண்ணி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பிடிஎஃபாகவே. ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம், இல்லை நோட்ஸ் மேக் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சிக்ஸ்த்து pdf. மொத்தம் அஞ்சு pdf இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு வாரமுமே. இது ஆறாவது pdf. இது என்ன சோர்ஸ்னால், நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் இருக்கக்கூடிய part three P D F, page number நூற்றி தொண்ணூத்தாறு. அந்த பர்டிகுலர் சோர்ஸில் நூற்றி தொண்ணூத்தாறாவது பேஜ்லேருந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு பேஜ் வரைக்கும் அனலைஸ் பண்ணி அதில் எது தேவையோ அதை மட்டும் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேஜ் கண்டென்ட்டு, அது ஒரு பதினேழு பேஜ் கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஷார்ட் நோட்ஸ் கொடுக்குறது ரெண்டு அப்ஜெக்டிவ். ஒன்று, நீங்கள் அவுட் சோர்ஸை கவர் பண்ணணும். ரெண்டாவது, அந்த அவுட் சோர்ஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிற ஃபார்மேட்டில் இருந்தால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய இருக்கிறனால உட்காந்து நிறைய டைம் எழுதிட்டு இருக்க முடியாது. ஃபுல் டைம் படிக்கிறவங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கம்மி டைம் தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு புக்கையும் நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஏன்னா பேஜஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவுட் சோர்ஸுமே முந்நூறுலேருந்து நானூறு பேஜஸ் இருக்கும். இதே அந்த ஷார்ட் நோட்ஸ் ஃபார்மேட்டாக ஆக்கணுன்னா நம்மளுக்கு வந்து வெறும் முப்பது பேஜோ இல்லை ஐம்பது பேஜ்க்குள்ளேயாக தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு எட்டில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு அளவு கம்மி பண்ணிடலாம். கண்டென்ட்டும் பார்க்க நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக தெரியும், இதுதான் படிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவும் புரியும். ஸோ அதுக்காக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து சிக்ஸ்த்து pdf. Already வந்து உங்களுக்கு அஞ்சு pdf நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு pdf பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் விளக்கம். எல்லாத்துலேயுமே பிடிஎஃப்பும் நான் வந்து அட்டாச் பண்ணி தான் கொடுக்குறேன், பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து தமிழ் சொல் விளக்கம் மொத்தம் ரெண்டு pdf கொடுத்துருப்பேன். அந்த புக்கே ரெண்டு பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி கொடுத்துருந்தேன். தேர்டு pdf பார்த்தீங்கன்னா மரபு தொடருங்கிற புக்கில் உள்ள எல்லா மரபு தொடர்களுமே கம்பைல் பண்ணியிருப்பேன். ஃபோர்த்தில் வந்து நல்ல தமிழில் எழுத வேண்டுமா, பேஜ் நம்பர் நூற்றி பதினாலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும். அடுத்து ஃபிஃப்த்து pdf பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும். இது சிக்ஸ்த்து pdf. So இப்படி ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு இருபது pdf maximum, அதுக்குள்ளே எல்லா அவுட் சோர்ஸுமே மேஜராக கவர் பண்ணுறதெல்லாம் கவர் பண்ணிடலாம். உங்களுக்கு மார்க்கும் நல்லா ஸ்கோர் அதிகமாக கிடைக்கும். ப்ளஸ் வந்து கம்மி டைமில் குயிக்காக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கெலாம் பயங்கரமாக டைம் எடுக்கும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீக்கு சம்டைம்ஸ் டூ வீக்ஸ் கூடி ஆகுது. ஸோ ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் கொடுக்குறனால ஸோ இதுக்கு இவ்வளோ தான் மதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட வேண்டாம். இது வரைக்கும் அஞ்சு pdf நான் கொடுத்துருக்கேன். எவ்வளோ ஆனால் நீங்கள் நோட்ஸ் எடுத்திருக்கீங்க இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சிட்டிங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிலர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, அதுவும் நல்லா தெரியுது. சிலர் வந்து கடைசியாக படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எப்படினாலுமே எப்படினாலுமே இதை படிச்சுட்டு தான் போய் ஆகணும். ஸோ அதனால் இப்போ இருக்கிற டைம்லேயே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் எத்தனை pdf கொடுத்தாலுமே ஒரு ஒரு வாரம் டைம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து பதினேழு பேஜா டிவைடட் பை ஃபைவ் இல்லை சிக்ஸ்ன்னு போடுங்க. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு மூணு பேஜ் படித்தா போதும். இல்லை ரெண்டு பேஜாவது படிங்க. ஐ அப்படி முடியலையா ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் அவுட் சோர்ஸ்லேருந்து படிங்க, கம்ப்ளீட் பண்ணிடலாம் பிஃபோர் எக்ஸாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், திருப்பி நான் சொல்கிறேன், இதுதான் மெயினான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மார்க் ஸ்கோர் ஏறும். யாருமே வந்து மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஸ்கூல் புக் மாதிரி இதை மனப்பாடம் பண்ண முடியாது ப்ராக்டிக்கலாக. ஏன்னா பேஜஸ் அதிகம், கண்டென்ட் அதிகம், புதுசாக நிறைய இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக்கை மனப்பாடம் பண்ணியிருக்கலாம், அட்டை டு அட்டை உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். பட் இதை அவங்களால ஞாபகம் வைக்க முடியாது. சார் அப்போ ஞாபகம் வைக்கலைன்னா எதுக்கு படிக்கிறது, எப்படி மார்க் வாங்குறது அப்படின்னா நீங்கள் அப்ரோச்சை மட்டும் மாற்றணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பி திருப்பி இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா ரெண்டு மூணு விஷயம் உங்களுக்கு வரும். ஒன்று, கிளாரிட்டி வந்துடும் ஒரு டாப்பிக்கை பற்றி. நீங்கள் ஃபைனல் எக்ஸாமில் அது புதுசாக உங்களுக்கு தெரியாது. ஒரு கொஷினை பார்த்தா ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பயம் இருக்காது, ஒரு கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். அது ஃபஸ்ட்டு. செகண்டு, பார்க்கும்போது நீங்கள் எலிமினேட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேர்டு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணலாம். இப்போ இதில் மொத்தமாக இந்த pdf பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி எட்டு கலைச்சொற்கள் கொடுத்துருக்கேன் நான். டோட்டலாக அறநூறு ப்ளஸ் கலைச்சொற்கள். ஃபஸ்ட் ரிவிஷன் அப்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாம் புதுசாக தெரியும், பார்க்கணும். அடுத்து இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். லைனாக படிக்கிறீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மொதல் நாள் ஃபஸ்ட்டு பேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஸோ அதனால் இதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தான் பார்க்கணும். செகண்ட் ரிவிஷன் அப்போல்லாம் இது நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ கிளினிக்னா தனி மருத்துவ உதவிமனை, டிஸ்பென்சரினா மருந்தகம். இப்போ உங்களுக்கு டிஸ்பென்சரினா என்னன்னே தெரியாது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வட்டம் போட்டு வச்சுக்கணும். இது செக செகண்ட் ரிவிஷன் அப்பவும் படிக்கிறதுக்காக. தேர்ட் ரிவிஷன் அப்போ என்ன பண்ணணும்னா இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்ல, இப்போ இதில் ஒரு பத்து வார்த்தையில் வந்து நீங்கள் ஒரு மூணு வார்த்தை வந்து வட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. டிஸ்பென்சரி, அடுத்து கிளினிக், அடுத்து பார்த்தீங்கன்னா மட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி இது பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மார்க் பண்ணி வச்சதில் எது இம்பார்ட்டண்ட்டோ அதை வந்து அடுத்து ஸ்டார் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பத்து வார்த்தை வந்து மார்க் பண்ணி வச்சுருப்பீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை ஸ்டார் போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ இப்படி நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர வர வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு இப்போவும் தெரியாது. இப்போ அப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அறநூறு வார்த்தை ஃபஸ்ட் ரிவிஷன் அப்போ படிச்சிருப்பீங்க. அதிலிருந்து ஃபில்டர் ஆகி வந்து ஒரு இரநூறு வார்த்தையோ நூறு வார்த்தையோ கம்மியாக இருக்கும் செகண்ட் ரிவிஷன் அப்போது. தேர்ட் ரிவிஷன் அப்போ அதில் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக மார்க் பண்ணும்போது அது ஒரு முப்பது வார்த்தையிலேருந்து ஐம்பது வார்த்தை வரைக்கும் ஆகும். அப்போது இந்த அறநூறு வார்த்தை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னா இந்த முப்பது டு ஐம்பது வார்த்தை படிக்கிறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும்.
இதை ஃபஸ்ட்டு பண்ணணும். இந்த முப்பது டு ஐம்பது வார்த்தையை ஃபஸ்ட்டு பண்ணணும், ரிவிஷன் பண்ணிடணும். ஸ்பீடாக ஸ்பீடாகவோ இல்லை வந்து கொஞ்சம் கிளாரிட்டி அதிகப்படுத்துகிற, ஏன்னா இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். அதை நம்ம வந்து ரெண்டு மூணு தாட்டி திருப்பி திருப்பி நிறைய தாட்டி பார்க்கும்போது தான் ஞாபகம் இருக்கும். மற்றதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கக்கூடியது. அதை கொஞ்சம் மேலோட்டமாக குயிக்காக பார்த்துடணும். ஸோ இதுதான் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் படிக்கும்போது எப்படி படிச்சிங்களோ அதே மாதிரி செகண்ட் டைம் படிச்சிங்கன்னா அது ரிவிஷன் இல்லை, படிக்கிறது தான். தேர்டு டைமாக அதே மாதிரி படிச்சிங்கன்னா அது ப படிக்கிறது தான், ரிவிஷன் கிடையாது. ஃபில்ட்ரு பண்ணிகிட்டே வரணும். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நீங்கள் ரெண்டு மணி நேரம் படிப்பீங்க. செகண்ட் டைம் படிக்கும்போது செகண்ட் ரிவிஷன் அப்போது அது ஒரு மணி நேரமாக மாறணும். தேர்ட் ரிவிஷன் அப்போ அது முக்கால் மணி நேரமாக மாறணும். ஃபோர்த் ரிவிஷன் அப்போது அது அரை மணி நேரமாக மாறணும். ஃபிஃப்த் ரிவிஷன் அப்போது அது பத்து நிமிஷமாக மாறணும். இதுக்கு பேர் தான் ரிவிஷன். இந்த பத்து நிமிஷமாக எப்படி மாறும்னா, நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு திருப்பி திருப்பி பார்க்குறது மூலியமாக தான் ஆகும். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு தாட்டி மட்டும் இந்த pdf பார்த்துட்டு போகிறாங்க, இதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டூடெண்ட் அதுக்கு ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக பண்ணுவாங்களா? இன்னொரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இதே pdf அஞ்சு டைம் ரிவிஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட இந்த பர்டிகுலர் pdfல இருந்து ஒரு ரெண்டு கொஷினோ மூணு கொஷினோ கேட்குறாங்கன்னா யாருக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும்? ஒன் டைம் படிச்சுட்டு போனவங்களுக்கா, ஃபைவ் டைம்ஸ் படிச்சுட்டு போனவங்களுக்கா, ரிவிஷன் பண்ணிட்டு போனவங்களுக்கா? இவ்வளோ தான் லாஜிக்கு. ஸோ ஒரு விஷயத்த ஒரு தாட்டி படிக்கிறது எல்லோரும் படிச்சிருவாங்க. அது படிக்கிறதும் ஒன்று தான், படிக்காததும் ஒன்று தான். ரிவிஷன் பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது. ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து pdf கொடுக்குறேன். நீங்கள் நான் நார்மலாக நோட் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து pdf கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி கொடுத்தா வந்து வீடியோ பார்க்க மாட்டாங்க. You pdf download பண்ணிட்டு அடுத்த செகண்டு போயிடுவாங்க. வியூஸும் போகாது, சேனலும் வள வளராது. பேசிக்கான விஷயம் இது, எனக்கும் தெரியும். பட் ஈவன் நான் வந்து pdf கொடுக்குறதுக்கான ரீசன், நீங்கள் இதை எஃபெக்டிவாக படிக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க, அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ ப்ராப்பராக நான் சொன்ன ஆங்கிளில் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ அதோட பெனிஃபிட் தெரியாது. எல்லா pdfையும் நீங்கள் ரெஃபர் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல் ரிவிஷன் அப்போ நீங்கள் ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பயங்கரமாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஈவன் வந்து உங்களுக்கு தெரியாத கொஷின் கேட்டாங்க கூட இத்தனை படிச்சுட்டு போயிட்டோம், இதை தெ நம்மளுக்கே தெரிலன்னா மற்றவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற லெவலில் நீங்கள் எழுதுவீங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அப்கமிங் எக்ஸாமுக்கு ரெடி பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. எல்லா வீடியோலையும் இதை மென்ஷன் பண்ணுறேன், ஆனாலும் மறந்துடுறீங்க நிறைய பேர். ஸோ திருப்பி மென்ஷன் பண்ணுறேன், பயப்படாமல் படிங்க. நான் கொடுக்குற pdf எல்லாம் வந்து நான் அவுட் சோர்ஸு கவர் பண்ண வேண்டியதான் கொடுக்குறேன். யாருக்குமே தெரியாத அவுட் சோர்ஸ்லாம் நான் கொடுக்கல. மேஜராக எல்லோரும் கவர் பண்ணுறதான் கொடுக்குறேன். ஆனால் அந்த மெத்தடாலஜி மட்டும் மாறுது. நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜி படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு மை மைண்டில் வந்து மனப்பாடம் பண்ணுறது கம்மியாக இருக்கும். லைட்டாக ஃபீலாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் வந்து எழுதும் போது உங்களுக்கு அதிக மார்க் ஸ்கோர் கிடைக்கும். ஸோ மனப்பாடம் பண்ணணும்னு நினச்சி தயவு செஞ்சு போட்டு முட்டி மோதி படிச்சுக்கிட்டு இருக்காதிங்க. நான் சொன்ன மாதிரி படிங்க. இதில் நடுவில் உங்களுக்கு முடிஞ்சால் அந்த கஷ்டமான வார்த்தைக்கு ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறது, இல்லை அதை லிங்க் பண்ணி படிக்கிறது, அது எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்கட்டு வந்து எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வைக்காதீங்க, அதுவும் ப்ராப்ளம் ஆகும். அதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு திருப்பி கஷ்டமாகும், எக்ஸாம் ஹாலில் வராமல் போயிடும். எது ரொம்ப டஃப்போ அதுக்கு மட்டும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஐம்பது வார்த்தைக்கு ஷார்ட்கட் இந்த பிடிஎஃப்ல இருந்து வச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அறநூறு வார்த்தைக்கு ஷார்ட்கட் வைக்காதீங்க. இல்லை ஷார்ட்கட் வச்சாதான் எனக்கு ஞாபகம் இருக்கும்னு படிக்காதீங்க. அப்படி படித்து பழகுனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஒரு கண்டென்ட் படிக்கிறதுக்கு அது மாதிரி ஒரு நாலஞ்சு கண்டென்ட் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும், அதோட அளவு அதிகமாயிரும். ஸோ அதனால் எது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கோ, கஷ்டமாக இருக்கோ அதுக்கு மட்டும் ஷார்ட்கட் வச்சு படிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி மார்க் பண்ணி வைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறது வந்து நான் பண்ண முடியாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பிரிண்ட் அவுட் எடுங்க, மார்க் பண்ணி வைங்க ஒவ்வொரு. அடுத்த ரிவிஷன், மல்டிபிள் ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ திருப்பி ரேண்டமாக கொஷின் நீங்களே கேட்டு பாருங்கள், இதுக்கான ஆன்சர் என்ன, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக நீங்கள் படித்தது முன்னாடி படித்ததுலேருந்து கூடி அப்பப்போ செக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ திடீர்னு ஒர்க் ஷாப்னா என்னவாக இருக்கும், கி கில்ட் ஷாப்னா என்னவாக இருக்கும், ஃப்ளோர் மில்னா அப்படின்னு சொல்லி மறைச்சி மறைச்சி நீங்களே கேட்டு கேட்டு பாருங்கள். அப்படின்னா இன்னும் ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடாலஜிலாம் படிக்கும்போது உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒன் வீக் ஒன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி சிக்ஸ் pdf கொடுத்தாச்சு. அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி pdf plan பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே முடிக்கிறது. சப்போஸ் எக்ஸீட் ஆச்சுன்னா அதிகபட்சம் twenty to twenty five P D F இருக்கும். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் outsource ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு மினிமம் பத்து புக்காவது கவர் ஆகிருக்கும் இந்த டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் பிடிஎஃப்பில். எதெல்லாம் நார்மலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு போகணுமோ, வர எக்ஸாமில் லாஸ்ட் டைம் கேட்ட எக்ஸாம்ஸில் என்னென்னலாம் கவர் பண்ணணுமோ அது ஃபுல்லாக மேக்ஸிமம் கவர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்கக்கூடிய ஏரியா. கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கு எது தேவையோ அதை நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ ப்ராப்பராக படிங்க, யூட்டிலைஸ் பண்ணிங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. கீழே டிஸ்கிரிப்ஷனில் pdf link இருக்குது, டவுன்லோட் பண்ணி நான் சொன்ன ஆஸ்பெக்டில் படிங்க. யாரெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கீங்களோ அவங்களும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கும் தெரியும் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.